திரு அருணகிரிநாதர் அருளிய திருவகுப்புசீர்பாதவகுப்பு மூலம். தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தனதான தான தன. உததி இடை கடவு மர கதவருண குலதுரக உபலலித கனகரத சதகோடி சூரியர்கள் உதயமென அதிகவித கலபகக மயிலின் மிசை யுகமுடிவின் இருளகல ஒரு சோதி வீசுவதும் உடலும் உடல் உயிரு நிலை பெறுதல் பொருள் என உலக மொருவி வரும் அனுபவன சிவயோக சாதனையில் ஒழுகும் அவர் பிரிது பரவசமழிய விழி செருகி உணர்வு விழி கொடு நியதி தமதூடு நாடுவதும் உருவெனவு மறுவெனவு முளதெனவு மிளதெனவு முழலுவன பரசமய கலையார வாரமர உரைய விழ உணர்வு விழ உளம் உளம விழ உயிர விழ உளபடியை உணரும் அவர் அனுபூதியானதுவும் உறவு முறை மனைவி மகவெனும் மலையில் எனதிதைய உருவுடைய மலின பவ சலராசி ஏறவிடும் உருப்புனையும் அறிமுகமும் உயரமரர் மணிமுடியில் உறைவதுவும் முளைவிலது மடியேன் மனோரதமும் இதழி வெகு முககனக நதியருகு தரு கணர இமகிரண தருணவுடு பதிசோ பதிசேர் சடாமவுலி இறைமகிழ உடைமணியோடனி சகல மணிகளென இமயமயில் தழுவும் ஒரு திருமார்பில் ஆடுவதும் இமையவர்கள் நகரில் இறை குடி புகுத நிருதர்வயி ரெறி புகுத உரகற்பதி அபிஷேகமாயிரமும் எழுப்பிலமுன் நெரு நெரென முறிய வட வகுடு வடகுவ வடி வடிடிய இளைய தளர் நடை பழகி விளையாடல் கூறுவதும் இனிய கனி கடலை பயரொடியல் பொறி அமுது செய்யும் இலகு வெகு கடவிகட தடபார மேருவுடன் இகலி முது திகிரிகிரி நெறிவளை கடல் கதற எழுப்புவியை ஒரு நொடியில் வலமாக ஓடுவதும் எருளி புலி கடி கரடி நரி கரி கடமை வருடை உழை இரலை மறை இரவு பகல் இறை தேர்கடாடவியில் எய்னரிடு மிதனிதனில் மிதனதனில் இளகுதினை கிளிகடிய இனிது பயில் சிறுமி வளர் புனமீதுலாவுவதும் முதலவினை முடிவிலிரு பிரிய இரு கயிறு கொடு முதுவடவை விழி சுழல வருகால தூதர் கெட முடுகுவதும் அருநெறியில் உதவுவதும் நினையும் அவை முடிய வருவதும் அடியர் பகை கோடி சாடுவதும் மொகுமொகென மதுப முரல் குரவு விளவினது குரு முறியும் மலர் வகுளத்தள முழு நீல தீவரமும் முருகு கமழ்வது மகிழ முதன்மை தருவதும் விரத முனிவர் கரு தரியதவ முயல் வார்த்த போபலமும் முருக சரவண மகளிர் அறுவர் முலை நுகருமறு முககுமர சரணமென அருள் பாடி ஆடி மிக மொழி குளற அழுது தொழதுருகும் அவர் விழியருவி முழுகுவதும் வருகவென அறை கூவி ஆளுவதும் முடிய வழி வழி அடிமை எனும் உரிமை அடிமை முழு துலகரிய மழலை மொழி கொடு பாடும் ஆசுகவி முதல மொழி வன நிபுண மதுப முகரித ரிதமவுண முகுள பரிமள நிகில கவி மாலை சூடுவதும் மதசிகரி கதறி முது முதலை கவர் தர நெடிய மடு நடுவில் பொறிவியொரு விசையாதி மூலமென வரு கருணை வரதனிகள் இரணியணி நுதியுகிரின் வரு வகிரு மடல் அறிவடிவு குரலாகி மாபலியை வலிய சிறை இடவெளியின் முகடு கிளி படமுடிய வளரு முகில் நிறு தனிரு பதுவாகு பூதரமும் மகுடம் ஒரு பதுமுறிய அடுபகழி விடுகுரிசில் மருகனிசி சரர்த்தளமும் வருதாரகாசுரனும் மடிய மலை பிளவு பட மகரசல நிதி குறுகி மருகி முறையிட முனியும் வடிவேல நீலகிரி மதவு குரு பதியுவதி பவதி பகவதி மதுர பசனி பைரவி கௌரி உமையாள் திரிசூலதரி வனசை மது பதிய மலை விசையை திரு புரை புனிதை வனிதை அபிநவைய நவைய நகை அபிராம நாயகிதன் மதலை மலை கிழவன கிழவன நுபவன நுபவன பயனு பயசதூர் மறையின் முதல் நடுமுடிவின் மணனாறு சீரடியே.